ஹலோ குட்டீஸ், welcome to Pebbles. நம்ம இன்னைக்கு என்ன கற்றுக்கொள்ள போவதுன்னு பார்த்தீங்கன்னா, விடுபட்டுள்ள உயிர்மெய் எழுத்துக்களை நம்ம நிரப்ப வேண்டும். படத்தை பாருங்க. இது என்ன சொல்லுங்க பார்ப்போம். அஞ்சுகம். விடுபட்டுள்ள எழுத்தை வந்து நம்ம இப்போ நிரப்பலாம். ஆ, இஞ்ச், சு. இது காலியான இடம். இந்த இடத்துல என்ன உயிர்மெய் எழுத்தை நம்ம நிரப்பணுங்கிறத பார்க்கலாம். இது கா. ஆ, இஞ்ச், சு, கா, இம். அஞ்சுகம். விடுபட்டுள்ள எழுத்து கா. இது சரியான எழுத்து. சரிங்களா? அடுத்து நம்ம படத்தை பார்க்கலாம். இது என்ன படம் சொல்லுங்க பார்ப்போம். இது தர்பூசணி. இப்போ நம்ம விடுபட்டுள்ள எழுத்தை வந்து கண்டுபிடிக்கலாம். தா, இர், பூ, சா. சா என்பது சரியான எழுத்து. அடுத்து நீ, தர்பூசணி. சா என்பது சரியான எழுத்து. அடுத்து படத்தை பாருங்க. படத்தில் என்ன இருக்கு சொல்லுங்க பார்ப்போம். ம், ஒட்டகம். ஒட்டகம் இருக்கு. இப்போ நம்ம விடுபட்டுள்ள உயிர்மெய் எழுத்தை நம்ம கண்டுபிடிக்கணும். சரிங்களா? இப்போ நம்ம கண்டுபிடிக்கலாமா? ஓ, இட். இது விடுபட்டுள்ள எழுத்து. என்ன எழுத்து நம்ம போடணும்? இந்த எழுத்து டா. ஓ, இட், டா, கா, இம். ஒட்டகம். அடுத்து படத்தை பாருங்க. இது நாணயம். அதாவது காயின்ஸ்ன்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, அதான் நாணயம். நா, விடுபட்டுள்ள உயிர்மெய் எழுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா நா. நா என்பது விடுபட்டுள்ள எழுத்து. யா, இம், நாணயம். அடுத்து படத்தை பாருங்க. இது கப்பல். இப்போ நம்ம விடுபட்டுள்ள எழுத்தை ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். கண்டுபிடிக்கலாமா? கா, இப், பா, இல். இதில் எது விடுபட்டுள்ள உயிர்மெய் எழுத்து? பா. பா என்பது உயிர்மெய் எழுத்து. இந்த இதில் வந்து நம்ம விடுபட்டுள்ள எழுத்தை நிரப்பலாம். கா, இப், பா, இல். கப்பல். அடுத்து படத்தை பாருங்க. இது புத்தகம். இப்போ நம்ம கண்டுபிடிக்கலாமா? பூ, இத், தா, கா, இம். இதில் விடுபட்டுள்ள எழுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா தா என்பது விடுபட்டுள்ள உயிர்மெய் எழுத்து. இப்போ நம்ம திருப்பி சொல்லி பார்க்கலாம். பூ, இத், தா, கா, இம். புத்தகம். அடுத்து படத்தை பாருங்க. இது நங்கூரம். இப்போ கண்டுபிடிக்கலாமா?
நா. நா என்பது விடுபட்டுள்ள எழுத்து, அதாவது முதல் எழுத்து, உயிர்மெய் எழுத்து. நா இங் கு ரா இம் நங்கூரம். நா என்பது சரியான உயிர்மெய் எழுத்து. அடுத்து படத்தை பாருங்க. இவர் மருத்துவர். இப்போ விடுபட்டுள்ள எழுத்து மா. மா ரு இத் து வா இர் மருத்துவர். மா என்பது விடுபட்டுள்ள எழுத்து. அடுத்து படத்தை பாருங்க. இது வெங்காயம். இப்போ நம்ம ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். வே இங் கா யா இம். இதில் எது விடுபட்டுள்ள எழுத்து? யா. யா என்பது உயிர்மெய் எழுத்து, அதாவது விடுபட்டுள்ள எழுத்து. அடுத்து படத்தை பாருங்க. இது பம்பரம். இப்போ நம்ம கண்டுபிடிக்கலாமா? பா இம் பா ரா இம். இதில் எந்த உயிர்மெய் எழுத்து அப்படின்னு கண்டுபிடிக்கலாம். ரா என்பது விடுபட்டுள்ள உயிர்மெய் எழுத்து. பா இம் பா ரா இம் பம்பரம். அடுத்து படத்தை பாருங்க. இது இல்லம், அதாவது நம்ம வீடுன்னு சொல்லுவோம். இல்லம். இ இல் லா இம். லா என்பது விடுபட்டுள்ள உயிர்மெய் எழுத்து. இ இல் லா இம் இல்லம். அடுத்து படத்தை பாருங்க. இது புகை வண்டி. பூ கை வா இன் டி புகை வண்டி. இதில் விடுபட்டுள்ள உயிர்மெய் எழுத்து வா. புகை வா இன் டி புகை வண்டி. அடுத்து படத்தை பாருங்க. இது மாம்பழம். மாம்பழம்னாவே எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும், சரிங்களா? இப்போ நம்ம விடுபட்டுள்ள உயிர்மெய் எழுத்தை கண்டுபிடிக்கலாம். மா இம் பா ழா இம் மாம்பழம். ழா என்பது உயிர்மெய் எழுத்து. அடுத்து படத்தை பாருங்க. இது அப்பளம். இப்போ நம்ம ஈஸியாக கண்டுபிடிக்கலாமா? ஆ இப் பா லா இம் அப்பளம். லா என்பது உயிர்மெய் எழுத்து. அடுத்து படத்தை பாருங்க. இது விமானம்.
வி மா நா இம் விமானம். இதில் எந்த எழுத்து உயிர்மெய் எழுத்து? நாங்கிற எழுத்து உயிர்மெய் எழுத்து. அதாவது வி மா நா, நா என்பது விடுபட்டுள்ள உயிர்மெய் எழுத்து. இம் விமானம். குட்டீஸ், நீங்கள் அழகாக விடுபட்டுள்ள உயிர்மெய் எழுத்துக்களை கண்டுபிடிச்சிட்டீங்க. இதே மாதிரி நிறையா வீடியோஸ் நம்ம வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Pebbles Learn Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.